வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைத்தளங்களில் படித்த ஒரு பதிவு. எம்டி ஸ்டமக்கில் வெறும் வயிற்றில் முந்திரியை முந்திரி பருப்பை தேனுடன் சேர்த்து சாப்பிடுவதால் உடலில் நிகழக்கூடிய மாற்றங்கள், அற்புதங்கள் என்னங்கிற தலைப்பில் படித்தேன். சரி, ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது, உங்களுக்கு சொல்லாமல் எப்படி? அதனால் அது மட்டும் இல்லாமல் முந்திரி நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். முந்திரி சாப்பிட்டால் மனச்சோர்வு பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் என்பது தெரியும். விட்டமின் பி டுவெல் அதிகம் நிறைந்தது இந்த முந்திரி. நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே முந்திரி பற்றிய ஒரு பதிவு உண்டு. இது மன அழுத்தத்திலிருந்து நிவாரணம் அளிக்க பெரிதும் உதவியாக இருக்கும். இன்றைய வாழ்க்கையில் மனச்சோர்வு பொதுவான பிரச்சனையாக உள்ளது. போட்டி மற்றும் உடல் உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை முறையால் மனச்சோர்வு நோயாளிகளின் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ சந்திக்கக்கூடிய எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் முந்திரியை தேனுடன் சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் மனச்சோர்விலிருந்து விடுபடலாம். முந்திரியில் உள்ள மெக்னீசியம் உடலில் செரோட்டோனின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. செரோட்டோனின் என்னும் கெமிக்கல் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள மிகவும் முக்கியமானது. அது மட்டுமின்றி முந்திரியில் புரோட்டீன் அதிக அளவு உள்ளது. இதில் உள்ள காப்பர் ஒரு என்சைம்ஸ் செயல்பாடு, ஹார்மோன் உற்பத்தி, மூளை செயல்பாடு போன்றவற்றை ரொம்ப நார்மலாக வச்சுக்கிறதுக்கு உதவக்கூடியது. முந்திரியின் நன்மைகள் இதோடு இல்லாமல் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பல நோய்களுக்கு இன்றியமையாத மருந்தாக விளங்குகிறது. முந்திரியில் மன மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பு உள்ளது. இது இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது மற்றும் இதயத்தின் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. முந்திரியின் பாலை சருமத்தில் தடவி வந்தால் சருமம் அழகாகவும் மென்மையாகவும் இருக்கும். தலைமுடி உதிர்வதாக கஷ்டப்படும் நபர்கள் முந்திரியை தினமும் உட்கொள்வதால் இப்பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரலாம். இது தவிர முந்திரியில் potassium, vitamin E, selenium மற்றும் ஜிங்க் போன்ற பல நன்மை பயக்கும் சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதன் காரணமாக இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில், புற்றுநோயை தடுப்பதில் மற்றும் நோய் தொற்றுகள் வராமல் ப்ரொடெக்டிவாக நம்மளை வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்கிறது இந்த முந்திரியோட மற்றைய பலன்கள். மனச்சோர்வு நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரித்து வர்றதுனால ஒவ்வொரு சோகமும் மனச்சோர்வு அல்ல. ஆனால் நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் விரும்பாமல் இருந்தாலோ அல்லது செய்யாமல் இருந்தாலோ, எந்த வேலையை செய்யும்போது சந்தோஷம் சோகம் எதையும் உணராமல் இருந்தால் நீங்கள் மனசோர்வினால் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்று அர்த்தம். மனசோர்வு மன ஆரோக்கியத்தை மிகவும் தீங்கு விளைவிக்கும். மேலும் இது இதயம் தொடர்பான மற்றும் மூளை தொடர்பான நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கிறது. மனசோர்வால் ஏற்படும் நோய்கள்னு பார்த்தோம்னா தொடர்ச்சியாக மன அழுத்தம் பல மனநல கோளாறுகளின் அபாயத்தை அதிகரிக்கிறது. பல உடல்நல பிரச்சனைகளையும் வழிவகுக்கும். நோய்கள் என்னென்னு பார்த்தோம்னா உடல் பருமன். ஒரு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க, குழந்தை பருவத்தில் ஏற்படும் மனச்சோர்வு இதய நோயாளிகளின் அபாயத்தை குறைக்கும் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. மனச்சோர்வை அடுத்து குழந்தை செயலற்று உடல் பருமனுடன் மற்றும் புகைப்பிடிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமான குழந்தையாக வளர்கிறது. இது இளமை பருவத்தில் இதய நோயை உண்டாக்கும் என்ற ஆராய்ச்சியானது ஒரு அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் சைக்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் பண்ணதில் சொல்கிறாங்க. அதாவது ஒபிசிட்டி அதிகரிக்கும் இதுதான் மொத்தத்தில். அதாவது ஸ்ட்ரெஸ் இருந்தால் ஒபிசிட்டி. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சீக்கிரமாக வயதான ஒரு தோற்றம் இருக்கும். இது கோபம், தூக்கமின்மை, உணவு பழக்கம், நோய்கள் மற்றும் நம்ம மிஸ்யூஸ் பண்ணப்பட்டதாக உணரக்கூடியவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, அதாவது வயதான தோற்றம். இது மட்டும் இல்லாமல் மனச்சோர்வு அதிகரிக்க அதிகரிக்க சர்க்கரை நோய் வருவதற்கான வழி திறக்கப்படும். இதய நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகும். அதனால் இந்த மனச்சோர்வை எல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு மன ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடிய முந்திரியும் தேனையும் சேர்த்து உண்பது நலம் என்று சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.